நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சிட்டாம்பூண்டி விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் திருக்கல்யாணம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த சிட்டாம்பூண்டி ஸ்ரீ விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் கோவிலில் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் சிறப்பு அலங்காரத்தில் மேடையில் அமர வைத்து திருக்கல்யாண வைபவம் தொடங்கியது. 21 வகையான பறவைகளுடன் சீர்வரிசை மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு பின்னர் பூப்பந்து எறிதல், மாலை மாற்றுதல் என புரோகிதர்கள் திருமண சடங்குகளை முறைப்படி கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களின் முன்னிலையில் திருமணத்தை நடத்தி வைத்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் 450க்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு 50% கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் 100% வெற்றி உறுதி.
விழாவில் ஜனனி நாட்டியாலயாவின் பள்ளி மாணவி பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் திருமண விருந்து உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சிவனடியார்கள், சிவத்தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். News 21 செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.